எல்லாருக்கும் வணக்கம். கிராம ஊராட்சி செயலாளர் வேலைக்கு அப்ளை பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்போ இது உங்களுக்கு தான். கவர்மெண்ட் இப்போ புத்தம் புதுசா அதிகாரப்பூர்வமா சில வழிகாட்டுதல்களை வெளியிட்டிருக்கு. அத பத்தி தான் நாம இப்போ விளக்கமா பார்க்க போறோம். வாங்க உள்ள போலாம். யோசிச்சு பாருங்க, உங்க சொந்த ஊர்லயே ஒரு அரசு வேலை, அதுவும் ஊராட்சி செயலாளர் மாதிரி ஒரு பொறுப்பான பதவி, சூப்பரா இருக்கும்ல. அப்படி ஒரு ஆசை உங்களுக்கு இருந்துச்சுன்னா கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. தொடர்ந்து கேளுங்க. சரி, இன்னைக்கு நாம என்னென்னலாம் பார்க்க போறோம்னு ஒரு சின்ன ஓவர்வியூ பார்த்துடலாம். முதல்ல இந்த ஊராட்சி செயலாளர் வேலைனா என்ன, அப்புறம் இதுக்கு என்ன தகுதி வேணும், ரொம்ப முக்கியமா உங்களை எப்படி செலக்ட் பண்ணுவாங்க, அந்த மார்க் சிஸ்டம் என்ன, எப்படி அப்ளை பண்றது, இன்டர்வியூ எப்படி இருக்கும், கடைசியா செலக்ட் ஆனதுல இருந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கைக்கு வர வரைக்கும் ஸ்டெப் பை ஸ்டெப்பா எல்லாத்தையும் பார்க்க போறோம். ஓகே, முதல்ல இந்த ஊராட்சி செயலாளர் வேலையோட முக்கியத்துவம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இது சும்மா ஒரு வேலை மட்டும் இல்ல, உங்க கிராமத்தோட வளர்ச்சிக்கு நேரடியா பங்களிக்கிற ஒரு வாய்ப்பு. இதுக்காக அரசாங்கம் ஜிஓஎம்எஸ் ஒன் நைன் எயிட்னு ஒரு அரசாணையை வெளியிட்டிருக்கு. அதுல தான் இந்த நேரடி ஆட்சேர்ப்புக்கான எல்லா புது ரூல்ஸும் இருக்கு. அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். சரி, இந்த வேலைக்கு அப்ளை பண்ணணும்னா முதல்ல நமக்கு தகுதி இருக்கான்னு பார்க்கணும்ல. இதுல ரெண்டு முக்கியமான விஷயம் இருக்கு. ஒன்னு உங்க படிப்பு, இன்னொன்னு உங்க வயசு. முதல்ல ரொம்ப சிம்பிளான கல்வி தகுதியை பத்தி பாத்திரலாம்.
பாருங்க, இதுக்கு தேவைப்படுற அடிப்படை கல்வித் தகுதி ரொம்ப ரொம்ப சிம்பிள். நீங்க பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணிருந்தா போதும், வேற எதுவும் தேவையில்லை. பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே நீங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம்.
கல்வி தகுதி ரொம்ப ஈஸியா இருக்கு. ஆனா வயத வரம்புல சில கண்டிஷன்ஸ் இருக்கு. அத நாம கொஞ்சம் கவனமா பார்க்கணும். அது என்னன்னு அடுத்ததா பார்க்கலாம் வாங்க. இப்போ வயது வரம்ப பாருங்க. இது ஜூலை ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தேதியை வச்சு கணக்கிடப்படும். பொது பிரிவினரா இருந்தா உங்களுக்கு குறைந்தபட்சம் பதினெட்டு வயசும் அதிகபட்சம் முப்பத்தி ரெண்டு வயசும் இருக்கலாம். அதே மாதிரி பிசி, பிசி முஸ்லிம், எம்பிசி பிரிவினருக்கு முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் சான்ஸ் இருக்கு. எஸ்சி, எஸ்டி, ஆதரவற்ற விதவைகளுக்கு முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் தளர்வு கொடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம மாற்றுத்திறனாளிகள், முன்னாள் ராணுவத்தினருக்கும் சிறப்பு வயது தளர்வுகள் இருக்கு. நீங்க எந்த கேட்டகரின்னு பார்த்து உங்க வயசு சரியா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க.
அடுத்து நாம பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த வேலைக்கு எழுத்து தேர்வு கிடையாது. ஆமா, நீங்க சரியா தான் கேட்டீங்க. அப்போ எப்படி செலக்ட் பண்ணுவாங்க? அதுக்கு தான் இந்த எயிட்டி ஃபைவ் ஃபிஃப்டீன் ஃபார்முலா. உங்க எதிர்காலத்தையே தீர்மானிக்க போற இந்த சூத்திரம் என்னன்னு இப்ப விரிவா பார்க்கலாம்.
இந்த செலெக்ஷன் முறை எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. ரொம்ப சிம்பிள். மொத்தமா நூறு மார்க். இதுல எண்பத்தஞ்சு மார்க், அதாவது எண்பத்தி ஐந்து சதவீதம் நீங்க பத்தாம் வகுப்புல எடுத்த மார்க்ல இருந்து கணக்கிடப்படும். மீதி இருக்கிற பதினஞ்சு மார்க், அதாவது பதினைந்து சதவீதம் நேர்காணல்ல நீங்க எப்படி பர்ஃபார்ம் பண்றீங்கன்றத பொறுத்து கிடைக்கும். சரி, அந்த எண்பத்தஞ்சு மார்க்கை நாம எப்படி கணக்கிடுறது? ரொம்ப ஈஸி. முதல்ல நீங்க பத்தாம் வகுப்புல வாங்கின மொத்த மார்க்கை எடுத்துக்கோங்க. அத அந்த தேர்வுக்கான அதிகபட்ச மார்க்கால வகுக்கணும். அதாவது ஐநூறுக்கு தேர்வு நடந்திருந்தா ஐநூறால. வந்த விடைய எண்பத்தஞ்சால பெருக்கினீங்கன்னா உங்க ஸ்கோர் கிடைச்சிரும். உதாரணத்துக்கு நீங்க ஐநூறுக்கு நானூறு மார்க் எடுத்திருந்தா உங்க ஸ்கோர் எண்பத்தஞ்சுக்கு அறுபத்தெட்டு.
ஓகே, இப்போ தகுதிகள் என்ன, மார்க் எப்படி போடுவாங்கன்னு எல்லாம் நமக்கு தெரியும். அடுத்ததா நேரடியா விஷயத்துக்கு வருவோம். இந்த வேலைக்கு ஆன்லைன்ல எப்படி சரியா தப்பு இல்லாம அப்ளை பண்றதுன்னு படிப்படியா பார்க்கலாம்.
ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கு இந்த நாலு ஸ்டெப்ஸ ஃபாலோ பண்ணுங்க. முதல்ல உங்க மாவட்டத்தோட இணையதளத்துக்கு போய் காலி பணியிட அறிவிப்பை பாருங்க. அப்புறம் W W W dot T N P R D dot G O V dot in என்ற வெப்சைட்ல போய் ஆன்லைன்ல அப்ளை பண்ண ஆரம்பிங்க. மூணாவதா கேட்கப்பட்ட எல்லா டாக்குமெண்ட்ஸையும் அப்லோட் பண்ணுங்க. கடைசியா அப்ளிகேஷன் ஃபீஸ ஆன்லைன்லயே கட்டிடுங்க. அவ்வளவுதான். இங்க ஒரு முக்கியமான டிப். நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ண உட்கார்றதுக்கு முன்னாடியே இங்க லிஸ்ட்ல இருக்கிற எல்லா டாக்குமெண்ட்ஸையும் ரெடியா எடுத்து வச்சுக்கோங்க. உங்க பத்தாவது மார்க் ஷீட், பிறந்த தேதி சான்றிதழ், கம்யூனிட்டி சர்டிபிகேட், அப்புறம் உங்க போட்டோவையும் கையெழுத்தையும் கரெக்டான சைஸ்ல ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. போட்டோ ஐம்பது கேபிக்குள்ளேயும் கையெழுத்து இருபது கேபிக்குள்ளேயும் இருக்கணும். இதெல்லாம் ரெடியா இருந்தா அப்ளை பண்ற வேலை ரொம்ப சுலபமா முடிஞ்சிரும்.
சரி, அப்ளிகேஷன்லாம் சப்மிட் பண்ணியாச்சு. அடுத்து என்ன நடக்கும்? உங்க அப்ளிகேஷன் அங்க போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் அடுத்த கட்டம் என்ன? உங்க மார்க் அடிப்படையில எப்படி உங்களை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்கன்ற முழு ப்ரோசஸையும் இப்ப பார்க்கலாம். இந்த நம்பரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒன் is to five. அப்படின்னா என்ன? ஒவ்வொரு காலி பணியிடத்துக்கும் உங்க மார்க் அடிப்படையில தயாரிக்கப்பட்ட மெரிட் லிஸ்ட்ல இருந்து முதல் ஐந்து பேரை நேர்காணலுக்கு கூப்பிடுவாங்க. இதிலிருந்தே போட்டி எந்த அளவுக்கு இருக்கும்னு நீங்க புரிஞ்சுக்கலாம். இன்டர்வியூக்கு போறதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டெப் இருக்கு. அதுதான் சான்றிதழ் சரிபார்ப்பு. நீங்க ஆன்லைன்ல அப்லோட் பண்ணின எல்லா டாக்குமெண்ட்ஸோட ஒரிஜினலையும் அவங்க செக் பண்ணுவாங்க. அதனால உங்க எல்லா ஒரிஜினல் சர்டிபிகேட்டையும் மறக்காம எடுத்துட்டு போகணும். கூடவே ரெண்டு செட் ஜெராக்ஸ் காப்பியும் எடுத்துட்டு போறது நல்லது. இப்போ இன்டர்வியூல அந்த பதினஞ்சு மார்க் எப்படி கொடுப்பாங்கன்னு பார்க்கலாம். இதுல உள்ளாட்சி அமைப்புகள், அதாவது உங்க பஞ்சாயத்து சம்பந்தப்பட்ட அடிப்படை அறிவுக்கு பத்து மார்க் இருக்கு. உங்க ஆளுமை, அதாவது உங்க பர்சனாலிட்டி, கான்ஃபிடன்ஸ், இதுக்கெல்லாம் சேர்த்து அஞ்சு மார்க். சோ நீங்க இன்டர்வியூக்கு தயாராகும்போது இந்த ரெண்டு விஷயத்துக்கும் கவனம் கொடுத்தா நல்லா இருக்கும்.
அவ்வளவுதாங்க. நாம இப்போ கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். இன்டர்வியூ எல்லாம் முடிஞ்ச பிறகு இறுதி தேர்வு பட்டியல்ல உங்க பேர் வர்றதுல இருந்து உங்க கையில அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைக்கிற வரைக்கும் என்னென்ன நடக்கும்னு பாத்திரலாம்.
மறுபடியும் ஞாபகப்படுத்திக்கலாம். உங்களுடைய ஃபைனல் ஸ்கோர் எப்படி கணக்கிடப்படும்னா, உங்க பத்தாவது மார்க்ல இருந்து எடுத்த அந்த எயிட்டி ஃபைவ் மார்க்கையும் இன்டர்வியூல வாங்கின பதினஞ்சு மார்க்கையும் சேர்த்து தான். இந்த ரெண்டையும் கூட்டி வர்ற மொத்த மதிப்பெண் அடிப்படையில தான் ஃபைனல் ரேங்க் லிஸ்ட் ரெடி ஆகும்.
ஃபைனல் ரேங்க் லிஸ்ட் வெளியானதுக்கு அப்புறம் என்ன நடக்கும்? முதல்ல மாவட்ட ஆட்சியர் உங்களுக்கு எந்த பஞ்சாயத்துன்னு ஒதுக்கி நியமன ஆணைகளை வழங்குவார். ஆர்டர் கைக்கு வந்த பிறகு நீங்க வேலையில சேர அறுபதுல இருந்து தொண்ணூறு நாள் வரைக்கும் டைம் கொடுப்பாங்க. ஒருவேளை யாராச்சும் சேரலைன்னா அந்த இடங்களை நிரப்புறதுக்காக ஆறு மாசத்துக்கு ஒரு வெயிட்டிங் லிஸ்டும் ரெடியா இருக்கும்.
இங்க ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை நீங்க மனசுல வச்சுக்கணும். அரசாணைப்படி நியமன ஆணை கிடைச்ச தொண்ணூறு நாட்களுக்குள்ள நீங்க வேலையில சேரலைன்னா உங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டரே கேன்சல் ஆயிடும். அதனால இந்த டெட்லைனை ரொம்ப சீரியஸா எடுத்துக்கோங்க.
இப்போ ஊராட்சி செயலாளர் வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுல இருந்து நியமனம் வாங்குற வரைக்கும் இருக்கிற முழு ப்ராசஸும் உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். உங்க சமூகத்துக்கு சேவை செய்ய இந்த முதல் படியை எடுத்து வைக்க நீங்க தயாரா? உங்க எல்லா முயற்சிகளுக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.